Ranipet மாவட்டம் ஆற்காடு பக்கத்துல இருக்கிற ராமாபுரங்கிற ஒரு பகுதியில தலச்சாம்பிள்ளை மண்டை ஓட்டு கபாலத்துல தண்ணிய ஊத்தி அத மக்களுக்கு பிரசாதமா கொடுத்தத பத்தி நேத்து எபிசோட்ல நீங்க பார்த்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாம 10,000 டன் சுயம்பு லிங்கத்துக்குள்ளேயே இன்னொரு லிங்கத்தை நிறுவி வழிபட்டதையும் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வழிபாடுகள் முடிஞ்சதுக்கு அப்புறமா பாலு சித்தரோடையும் தொடர்ந்து நாங்க பயணிச்சோம். காட்டு பகுதியிலேயே போன வழித்தடத்தை தொடர்ந்து எங்க டீம் பயணம் பண்ண ஆரம்பிச்சது. இன்னும் இவரை பத்தி கேள்விப்பட்ட பல அமானுஷங்கள் எங்களை தொடர்ந்து அவரை பத்தி தெரிஞ்சிக்க தூண்டுச்சு. இந்த பாலு சித்தர் யார்? இவர் இந்த அடர்ந்த வனத்துக்கு நடுவுல என்ன செய்யறாரு? இங்க ஏன் இவர் தஞ்சை பெருவுடையார் கோவில் போல பெரிய சிவலிங்கத்தை நிறுவனங்கிறாருன்னு பல கேள்விகளை எங்களுக்குள்ள நாங்க கேட்டுக்கிட்டு டிராவல் பண்ண ஆரம்பிச்சோம். சில கிலோமீட்டர் தொலைவுல அமைஞ்சிருந்த அந்த காட்டு கோவில அடைஞ்சோம். அங்க நாங்க பார்த்த காட்சி எங்களுக்கு விசித்திரமா இருந்துச்சு. ஒரு பெரிய லிங்கம், அதை சுத்தி 4 பெரிய நந்திகள் அமைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த இடத்தை சுத்தி இன்னும் பல லிங்கங்களை அமைச்சிருந்தாங்க. அதை பத்தி தெரிஞ்சிக்க பாலு சித்தர்கிட்ட கேட்டோம். அவர் சொன்ன பதில் எங்களுக்கு புதுமையா இருந்துச்சு.
உருவானதும் அல்ல, உருவாக்கப்பட்டதும் அல்ல, இறைவனால் வித்திடப்பட்டது அப்படி சொல்லலாம். அப்படி சொன்னால் நல்லா இருக்கும்ன்ட்டு. ஏன்னா அவன் தான் என்ன விதைச்சது, நான் விதைச்ச இதை. வித்திட்டான் என்னை, விதைத்திட்டேன் உன்னை, வளர்ந்திட்டாய் கல் மரமாக, எழுந்திட்டாய் குளிர்ச்சிலிங்கேஸ்வர மகா சிவலிங்கமாக இறைவா.
இவரோட முற்பிறவியில இதே இடத்துல ஒரு சிவலிங்கத்தை வச்சு வழிபட்டதாவும் அந்த நினைவு இந்த பிறவிலேயும் வந்து அதே இடத்துல இப்போ சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி வழிபடுறதா சொன்னாரு பாலு சித்தர்.
நான் வாழ்ந்த இடம், பூர்வ பிறவியில் நான் வாழ்ந்த இடம் இந்த இடம். இந்த இடம் நான் வாழ்ந்த இடம். மகாசிவால் நன்னன் காலத்து நன்னன் பாரி 7 வள்ளல்கள் இருப்பார்கள். பாரி அந்த பேட்ச் அவங்க 7 பேர். அதில் பாரி நன்னன்ன்றது ஒருத்தன், அவன் சாம்ராஜ்யம் தான் இதெல்லாம். அவன் ஒரு சிவாலயம் கட்டினான் இங்கே. அது மண்ணோட பிரளயத்தில் மண்ணோட போயிடுச்சு பூமியில். அந்த காலத்தில் நான் வாழ்ந்தது, அவன் காலத்தில் வாழ்ந்தேன். அதை உணர்ந்ததுனால தான் இந்த மகா சிவாலயம்.
முற்பிறவிகள்ல நாம செய்யற பாவம் புண்ணியத்தை பொறுத்துதான் நாம அடுத்த பிறவியில என்னவா வாழ போறோங்கிறது அமையும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் பாலு சித்தர் அவரோட முற்பிறவியில வழிபட நினைச்சத இந்த பிறவியில வழிபடுறதா சொல்றாரு. இந்த சிவலிங்க ரகசியத்தை பத்தி தெரிஞ்சுக்கிற ஆர்வத்தோட அவர்கிட்ட பேச்ச தொடர்ந்தோம்.
பிரணவமே நீயாகி பிரணவத்திற்கு பொருள் கேட்ட பிரணவப் பொருளே குளிர்ச்சிலிங்கேஸ்வரா.
மேற்கூரையே இல்லாத ஒரு பெரிய லிங்கம், அதுக்கு 4 கருவறை, பஞ்ச பூதங்கள் வழிபடுற அமைப்பு, 12 ராசி லிங்கங்கள், 8 திசை லிங்கங்கள், 27 நட்சத்திர லிங்கங்கள்னு பார்க்கவே ஒரு எந்திர தட்டுல போட்ட மந்திர கட்டம் போலவே காட்சி அளிச்சுது அந்த சதுர் திசை குளிர்ச்சி லிங்கம்.
109க்கு 109 கருவறை கொண்ட முதல் சிவாலயம் இவ்வுலகத்தில். அதனை சுற்றி 12 ராசி லிங்கங்கள், அதை சுற்றி அஷ்டதிக் லிங்கம் 8. ஒரே கண் பார்வையில் உலகத்தில் எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. ஆனால் இங்கே வந்து ஒரே கண் பார்வையில் அனைத்து லிங்கமும் இங்கே வந்து பார்க்கலாம்.
இப்படிப்பட்ட இந்த அமைப்பு உலகத்துல எந்த மூலையிலையும் பார்க்க முடியாத காட்சின்னு பாலு சித்தர் சொல்ல ஆரம்பிச்சாரு. எங்க கிட்ட பேசிக்கிட்டே எங்களையும் மலை பயணத்துக்கு தயாரான்னு சொன்னாரு சித்தர். இந்த மலை மேல ஒரு லிங்கம் இருக்குன்னோ அதுக்கு அபிஷேகம் செய்யணும்னு சொன்னாரு. இந்த முறை நாங்களும் சுயம்புலிங்கம் மாதிரியான மலை பயணத்தை எதிர்நோக்கி கிளம்புனோம். ஆனா இந்த மலைப்பகுதி ரொம்பவே உயரமானது. கிட்டத்தட்ட 1100 அடி உயர மலையை ஏற வேண்டியதா இருந்துச்சு. பாலு சித்தரோட எங்க டீம் பயணம் செய்ய ஆரம்பிச்சுது. திரும்பவும் ஒரு அட்வென்ச்சர் பயணம். இந்த மலையில நடக்கிற பாதை ரொம்பவே குறுகலா அமைஞ்சிருந்தது. கரணம் தப்பினா மரணங்கிற அளவுக்கு தான் இந்த பாதை அமைஞ்சிருந்துச்சு. பாதை மாறி போயிடாம இருக்க வழியில அங்கங்க வெள்ளை நிறத்துல அம்பு குறியிடப்பட்டிருந்துச்சு. அதை தொடர்ந்து பயணிக்க ஆரம்பிச்சோம். சரியா 45 நிமிடம் மலையேற்றத்துக்கு அப்புறமா அங்க ஒரு சிவலிங்கத்தை எங்களால பார்க்க முடிஞ்சது. இந்த மலைப்பாதையில பாலு சித்தரோட சேர்ந்து கடவுளுக்கு தொண்டு செய்ய குட்டி பசங்களும் வந்திருந்தாங்க. மலை மேல போய் பூஜைய ஆரம்பிச்சாரு பாலு சித்தர்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருவே மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம. ஓம் நம சிவாய நமகபும். ஓம் இடைக்காடரே நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். வனசித்தர்களே நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். வனமுனிவர்களே நமகபும். சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் குரு கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் குலபித்திர கடாட்சம் ஜன ஆகர்ஷ்ணம் ஜனவசீகரணம் வியாபார ஆகர்ஷ்ணம் வியாபார வசீகரணம் லக்ஷ்மி குபேர கடாட்சம் கடன் தொல்லைகள் தீர கட்டநட்டங்கள் தீர தரித்திரங்கள் தீர வியாபாரங்கள் பெருக நாடி வந்த காரியங்களெல்லாம் நலமுடன் சித்தித்திட சர்வதோஷங்கள் தீர துஷ்டர்கள் சம்மதிக்க
மலைக்கு மேல எவ்வளவு இடம் இருந்தோம் ஒரு ஓரமா அமைக்கப்பட்டிருந்துச்சு ஒரு லிங்கம். அதுக்கான விளக்கத்தை கொடுத்தாரு பாலு சித்தர்.
ஒரே பார்வையில் 21 லிங்கங்களை நான் பார்க்கணும் சாமி. வருங்காலம் மக்கள், வருங்காலம் சிவனடியார்கள், இல்லை வருங்காலம் இறையடியார்கள் யார் இருந்தாலும் இது பார்க்கறதுக்கு என்ன வழி அப்படின்னும் போது இறைவன் தியானத்தில் தோன்றி மலை மேலே ஒரு சிங்கம் வச்சா என்ன, அந்த ஊந்துதல் வந்த பிறகு மேலே மலை மேல் போய் அந்த மலை மேலே போய் அந்த லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணுறோம். வனத்துக்குள்ளே போய் அந்த லிங்கத்தை பார்க்கணும், கஷ்டப்பட்டு தான் பார்க்கணும், மலை மேலே ஏறி பார்க்கணும், 45 நிமிஷம் நடக்கணும் ஆகும். கொஞ்சம் நல்லா உடம்பு வாகு இருக்கிறவங்க 30 நிமிஷத்தில் போயிடலாம். 40 நிமிஷம் நடைப்பயணம், ஒரு வயசானவங்களுக்கு 45 நடைப்பயணம். மேலே போனால் அற்புதமான அந்த இறைவனை பார்க்கலாம். அவர் பேர் கூட குளிர்ச்சிலிங்கேஸ்வரர் தான், மலை மேல் அமர்ந்த குளிர்ச்சிலிங்கேஸ்வரர். ஆனால் அவன் பார்வையில், அந்த குளிர்ச்சிலிங்கேஸ்வரன் பார்வையில் 21 லிங்கம் இருக்கும். இதுதான் அதனுடைய அந்த அந்த கோயிலுடைய வரலாறு.
நாம உன்னிப்பா கவனிச்சா இதுக்கு பின்னாடி ஒரு சயின்ஸ் இருக்கிறது தெரிஞ்சிக்க முடியும். இந்த லிங்கங்கள் காற்றுல கண்ணுக்கு தெரியாம சுத்திக்கிட்டு இருக்கிற நேர்மறை ஆற்றலை கிரகிச்சு அதை உள்வாங்கி இந்த இடம் முழுசும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியில வச்சிருக்குமா. அதனாலேயே இந்த சிவலிங்கங்களுக்கு ஆற்றல் அதிகம்னு தெரிஞ்சுக்கிட்டோம்.
மலை மேல் அமர்ந்து இறைவனை பார்க்கிறது மகாபலம்னு சொல்லுவோம். மலை மேல் போய் மலை மேல் ஏறி இறைவனை சிவனை தரிசிப்பது என்பது மகா சிவபலம். அதுதான் எல்லாம் நிறைய பேர் அந்த மலை மேலே ஏறி சிவனை தரிசிப்பாங்க.
சிவ பூஜை முடிஞ்சு மலையை விட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு எங்க டீம் கீழே வந்தோம். கீழே அமைஞ்சிருக்கிற 4 கருவறை கொண்ட ஒரே லிங்கத்துக்கு அதை சுத்தி இருக்கிற லிங்கங்களுக்கும் அபிஷேகம் செய்ய போறதா சொன்னாரு பாலு சித்தர். அதுக்கு முன்னாடி இந்த லிங்க ரகசியத்தை பத்தி எங்க கிட்ட பேசினாரு பாலு சித்தர். உலகத்திலேயே லிங்கத்துக்கு கீழே கோபுர கலசம் இருக்கிறதும் அது மேல நின்னு நாம வழிபாடு செய்யறோம்னு பாலு சித்தர் சொன்ன விஷயம் ரொம்பவே புதுமையா இருந்துச்சு. எங்களை வெயிட் பண்ண சொல்லிட்டு அடுத்த கட்ட வேலைகளை பார்க்கறதுல மும்முரமா இருந்தாரு பாலு சித்தர். கொஞ்ச நேரம் பூஜைக்கு பிறகு நேரம் போக ஆரம்பிச்சுது. சூரிய வெளிச்சம் குறைஞ்சு இரவு நேரம் வர ஆரம்பிச்சுது. பாலு சித்தரும் அவரோட சீடர்களும் ஆளுக்கு ஒரு வேலையை பார்க்க ஆரம்பிச்சாங்க. மூட்டை மூட்டையா எதையோ கொண்டு வந்து அடுக்கி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது என்னன்னு விசாரிச்சப்பதான் அது திருநீருன்னு சொன்னாங்க. 2000 கிலோ திருநீரு மூட்டைகளை அடுக்கி வச்சிருந்தாங்க. கோவிலுக்கு வந்திருந்த மக்களும் அங்கங்க உட்கார்ந்திருந்தாங்க. Shivan உக்கு திருநீரு பூஜை செய்யறதா சொன்னாங்க. திடீர்னு சிவலிங்கத்து மேல ஏறின பாலு சித்தர் Shivan ஐ பூஜை செஞ்சாரு. பாலு சித்தர் ஒரு நிமிஷம் எங்களுக்கு நான் கடவுள் ஆர்யா தோற்றத்துல தெரிஞ்சாருன்னே சொல்லலாம். அங்க அமர்ந்திருந்த மக்கள் அவரை ஆரவாரத்தோட வரவேற்க அவரோட சிஷ்யர்கள் பூஜைக்கு தயாரா வச்சிருந்த விபூதிய பெரிய பாத்திரத்துல அள்ளி கொடுத்தாங்க. அத வாங்கின பாலு சித்தர் அந்த 9.75 அடி சிவலிங்கத்துக்கு விபூதி பூஜை செய்ய ஆரம்பிச்சாரு. நிமிஷத்துக்கு நிமிஷம் பரபரப்பா போய்கிட்டு இருந்த அந்த பூஜையில அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு எங்களால கணிக்க முடியலங்கிறது தான் உண்மை. அடுத்தடுத்து பல மூட்டை விபூதிய Shivan உக்கு கொட்டி அபிஷேகம் நடக்கும்போது பாலு சித்தர் திடீர்னு சிவலிங்கத்துல இறங்கி நின்னாரு.
சிவலிங்கத்துல ஏறி நின்ன பாலு சித்தர் அந்த லிங்கத்து மேல இருந்த விபூதியில அவரோட முகத்தை புதைச்சாரு. இன்னும் எங்களுக்கு ஆச்சரியம் அதிகமாச்சு. அதிகபட்சமா இது மாதிரி சில நொடிகளை செய்ய முடியும். மூச்சை பிடிச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட 4 நிமிஷம் விபூதியில முகத்தை புதைச்சி வெளியே எடுத்தாரு. அவர் அகோரி போல மாற ஆரம்பிச்சாரு. வந்திருந்த மக்கள் ஒவ்வொருத்தரா அவர் மேலையும் சிவலிங்கத்து மேலையும் விபூதிய கொட்ட ஆரம்பிச்சாங்க. முதல்ல ஒருத்தர் கொட்ட ஆரம்பிச்ச விபூதியை எடுத்து அவங்க மேல அள்ளி எறிய ஆரம்பிச்சாரு அகோரியா மாறியிருந்த பாலு சித்தர். அடுத்தடுத்து வந்த எல்லாருக்கும் இந்த விபூதி அடி தொடர்ந்தது. எல்லாரும் அகோரியா மாறி நின்னாங்க. இப்படி செய்யறதால வாழ்க்கையில நம்மளோட பிறவி முற்று பெற்று அடுத்த ஜென்மம் இல்லாத வாழ்க்கையை அடைய முடியும்னு அங்க வந்த மக்கள் மூலமா நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். தொடர்ந்து நடந்த இந்த விபூதி பூஜையில 2000 கிலோ விபூதியுடன் கொட்டப்பட்டு சிவலிங்கமும் அந்த இடத்தை சுத்தி எல்லா இடமும் திருநீரால நிரம்பி இருந்துச்சு. இந்த ருத்ர தாண்டவம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சதும் சிவலிங்கத்தோட விஷ்ணு பாகத்துல இருந்த திருநீற்றுல பெரிய அளவிலான கற்பூரத்தை கொளுத்தி எரிய விட்டாங்க. அந்த நெருப்புலையும் அகோரியோட ஆட்டம் பார்க்கவே உக்கிரமா இருந்துச்சு.
சாம்ப சதாசிவ குருதேவா, சாம்ப சதாசிவ குருதேவா,
ஒரு பக்கம் சங்கு முழங்க அவரோட ருத்ர தாண்டவத்தின் உச்சத்தை பார்த்துக்கிட்டு இருந்த மக்கள்ல ஒரு பெண்மணி திடீர்னு சாமியாட ஆரம்பிச்சாங்க. அவங்கள கட்டுப்படுத்துற முயற்சியில ஒரு சிலர் இருந்தாங்க.
சாம்ப சதாசிவ குருதேவா, சாம்ப சதாசிவ குருதேவா.
இந்த மாதிரி செய்யற வழிபாட்டு மூலமா நமக்கு இருக்கிற கர்ம வினைகள் தவிடு பொடியாயிடுங்கிறது பாலு சித்தரோட நம்பிக்கையா பார்க்கப்படுது.
ருத்ர தாண்டவ நிலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா உக்ரம் குறைஞ்சி சாந்தி நிலைக்கு வர ஆரம்பிச்சாரு அகோரி பாலு சித்தர். அதே சிவலிங்கத்திலேயே தியான நிலையில உட்கார்ந்து சாந்தமாய் இருந்தாரு பாலு சித்தர். அதோட மட்டுமில்ல, அங்க வந்த மக்களுக்கு அந்த அபிஷேக திருநீரை அள்ளி கொடுத்தாரு. இந்த திருநீரு நம்ம கூட இருக்கிற வரைக்கும் நம்மளை எந்தவித துர்சக்திகளும் அண்டாதுங்கிறது அவங்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையா பார்க்கப்பட்டுச்சு. இந்த விபூதி பூஜையை தொடர்ந்து பாலு சித்தர் சிவலிங்கத்தை விட்டு இறங்கி திடீர்னு வேகமா நடக்க ஆரம்பிச்சாரு. அவர் திடீர்னு அங்க இருந்த 12 ராசிலிங்கத்தை சுத்த ஆரம்பிச்சாரு. 8 திசை லிங்கங்களையும் வழிபட்டாரு. இந்த சூழ்நிலையில ஒரு மகா யாகம் ரெடியாகிட்டு இருந்துச்சு. அந்த ஹோம குண்டலத்துக்கு பக்கத்துல வந்து நின்னாரு பாலு சித்தர். எல்லாரோட ஒட்டுமொத்த எண்ண ஓட்டமும் அவர் அதுல இறங்கிருவாரோன்னு தான் இருந்துச்சு. ஆனா அவர் அந்த ஹோம குண்டத்தை சுத்த ஆரம்பிச்சாரு. இன்னும் வேகத்தை அதிகப்படுத்தி சுத்திக்கிட்டு இருந்த அகோரி திடீர்னு நின்னு அந்த நெருப்பு கூட பேச ஆரம்பிச்சாரு. அவர் கையில வச்சிருந்த கருங்காலி கோலால அந்த நெருப்ப மேலெழும்ப சொல்லி சைகை காட்டினாரு. சொல்லி வச்சது மாதிரியே அந்த நெருப்பும் அதிகமா எரிய ஆரம்பிச்சது. அந்த எரியிற நெருப்புல Shivan ஓட ருத்ர தாண்டவம் தெரிய ஆரம்பிச்சதால அகோரி பாலு சித்தர் வழிபட ஆரம்பிச்சாரு. நாங்களும் எங்க கேமராவுல அந்த காட்சியை உன்னிப்பா பதிவு பண்ணோம். இறுதியா ஹோமகுண்டத்துல அபிஷேக மூலிகைகளை போட்டு ஹோமத்தை நிறைவு செஞ்சாரு அகோரி பாலு சித்தர்.